வாழ்க்கையில முன்னேறணும்னு அதுக்கான தகுதியோடையும் திறமையோடையும் அண்ணனும் தம்பியும் இருக்கும்போது அவங்கள அழிக்க அந்த தொகுதி MLA வந்தா என்ன நடக்கும்?
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
போலீஸ் வேன் கோர்ட்டுக்குள்ள நுழையுது. கோர்ட்டு பரபரப்பாகுது. ஒரு டீனேஜ் பையனை போலீஸ் கைது பண்ணி ரத்த கரையோட முகத்தை மூடி கூட்டிட்டு வராங்க. ஜட்ஜி இந்த கொலையை நீ தான் செஞ்சியான்னு கேக்குறாரு. அதுக்கு அவன் தலையை மட்டும் ஆட்டுறான்.
என்ன குரலை பத்தி சொல்லிட்டு பேக் காட்டுறீங்க?
ஏழ்மையான வாழ்க்கைனாலும் சூர்யா அவனோட அண்ணன் கர்ணன் அம்மான்னு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே MMA boxing டோர்னமெண்ட்ல ஜெயிக்கணும்னு வெறித்தனமா பிராக்டிஸ் பண்றாங்க. அப்போ அந்த தொகுதி MLA அந்த ஏரியா கட்சி மீட்டிங்ல டோர்னமெண்ட்ல வின் பண்றவங்களுக்கு பிரைஸ் மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரத்துக்கு நானே ஏற்பாடு பண்ணுவேன்னு ஸ்டேஜ்லயே அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. அதுக்கு பின்னாடியே ஒரு காரணம் இருக்கு. அந்த டோர்னமெண்ட்ல அவரோட பையனும் கலந்துக்கிறான். அவன் எப்படியோ ஜெயிச்சிருவான்ற கான்பிடென்ட்ல.
கான்ஃபிடன்ட்.
கர்ணனும் பக்கத்து வீட்டு பொண்ணும் சின்சியரா லவ் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு வீட்டுல நீ ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஓகே தான் சொல்றாங்க. இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சு லைஃப்ல செட்டில் ஆயிடணும்னு நினைச்சு கர்ணன் டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறான். எல்லா ஸ்டேஜும் வின் பண்ணி ஃபைனல் வரைக்கும் வந்துடுறான். இன்னொரு பக்கம் MLA பையன் எல்லா ஸ்டேஜும் ஜெயிச்சு அவனும் ஃபைனல் வரைக்கும் வந்துடுறான். ஃபைனல்ல ரெண்டு பேருமே டஃபா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல கர்ணன் கிட்ட MLA பையன் தோக்குற நிலைமைக்கு வந்துடுறான். உடனே MLA மேட்சை விட்டு தர சொல்லி கர்ணன் கிட்ட டீல் பேச தன்னோட ஆளுங்களை அனுப்புறாரு. சூர்யாவும் கர்ணனும் அதெல்லாம் முடியாது, முடிஞ்சா ஜெயிச்சுக்க சொல்லுன்னு சொல்லிடுறாங்க. மேட்சும் நடக்குது. கர்ணன் MLA பையனை அடிச்சு ஜெயிச்சிடுறான். MLA பையனுக்கு ஹெவியா இன்ஜுரி ஆயிருது. அவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. அவன் ஐசியூல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். இதனால கோபமான MLA கர்ணனை சாவடிக்கணும்னு அவனை அடிச்சு தூக்கிட்டு வர சொல்றாரு. அவனுங்களும் கர்ணனை தூக்கிட்டு போயிடுறாங்க. சூர்யா எல்லா இடத்துலயும் கர்ணனை தேடி பார்க்கறான், கண்டுபிடிக்க முடியல. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத 60% இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லியிருக்கிற படம் தான் ஃபீனிக்ஸ் விலான்.